பார்த்துருக்கீங்களா? இது ஒரு பழம். இது இந்த பழத்தை நாங்கள் சாப்பிடுவோம். இது நான் எங்கள் ஊரில் இது இரும்புலி பழம் அப்படின்னு சொல்லுவோம். பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், நிறைய காய், நிறைய பழம் இருக்குது. பாருங்க. ஊரில் இது இந்த பழம் சாப்பிடலாம் இருக்கும். இது தெரிஞ்சால் உங்கள் இங்கே பாருங்க, ஃபுல்லாக இருக்குது இந்த பழம். தெரியுதுங்களா? இது உங்கள் ஊரில் இதை பார்த்துருக்கீங்களா? இந்த தெரிஞ்சால் இந்த பழத்தோட பேர் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், நிறைய இருக்குது. இதெல்லாம் காய் தோற்பாக இருக்குங்க. இதெல்லாம் என்னன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த காயோட பேர் சொல்லுங்கள்.